கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு செல்போனில் உள்ள ஆபத்துக்கள் என்று. பல்வேறு மனிதர்கள் செல்போனை அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். இதை பயன்படுத்தும் பொழுது அவர்களுடைய உடலிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மேலும் அவர்கள் பேசிக்கொண்டே வாகனங்களை ஓட்டும் பொழுது வாகன விபத்துகள் அவர்களுக்கு உள்ளாகிறது என்று தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. மற்றும் மட்டுமின்றி நிறைய பிரச்சனைகள் அந்த செல்போனில் இருக்கிறது. தூங்காமல் வெகு நேரம் விழித்திருந்து பார்த்து கொண்டிருப்பதனால் அவர்கள் உடல் ரீதியாக பலவீனப்படுகிறார்கள். பாடல்களை கேட்டபடியே உறங்குவதனால் காதுக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இன்னும் செல்போன் வந்த காலத்திலிருந்து பல தவறான தொடர்புகளுக்கு மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தவறான பார்வைக்கு அது இடம் கொடுக்கிறது. கற்றுக்கொள்ளக்கூடாதவைகளை பிள்ளைகள் கற்றுக் கொடுக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் அடம் பிடிக்கும் என்பதனால் அதை பெற்றோர்கள் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் அது அடிமையாகிறது என்பதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். ஒரே இடத்தில் இருந்து பிள்ளைகள் தொடர்ந்து இவைகளை பார்த்து அசையாமல் இருப்பதனால் உடல் பலவீனம் அடைகிறது. மேலும் கண் பாதிப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, நிறைய கதிரியக்க பாதிப்புகளும் இந்த செல்போனினால் உண்டாகிறது. அது மட்டுமல்ல, காது மற்றும் மூளை சம்பந்தமான பாதிப்பு தொடர்ந்து பேசுவோருக்கு ஏற்படுகிறது. டென்ஷன் ஆகிறது. இவைகள் எல்லாமே செல்போனினால் வரக்கூடிய விளைவுகள் தான். அது மட்டுமல்ல, கொலைகள், கொள்ளைகள் போன்ற பிரச்சனைகளும் கூட இந்த செல்போன் வந்ததிலிருந்து தான் அதிகரித்திருக்கிறது என்பதை அதை காவல்துறை சொல்லுகிறது. பண மோசடிகள், ஆன்லைன் மோசடி என்று சொல்லப்படுகிறது. இவைகள் எல்லாமே இந்த செல்போன் வந்த காரணத்தில் அதிகமாகி இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. சாத்தானின் சாதனமாக இது இருப்பதனால் அவனுடைய சாதனையை தொடர்ந்து மக்களிடத்திலே நிறைவேற்றி வருகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை அளவோடு பயன்படுத்துவது அவசியம். தேவைக்கான தேவைக்காக பயன்படுத்துவது மிக மிக அவசியம். சீராக் ஞானம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லும் பொழுது, உன் நாட்டங்களுக்கும் வலிமைக்கும் அடிமையாகாதே, உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. எனவே நாம் அவசியம் ஏற்பட்டால் அதை நாம் பயன்படுத்தலாம். அத்தியாவசிய தேவைகளை தவிர விடாமல் அதிலே நாம் ஈடுபட்டு அடிமையாக இருப்பதையோ அல்லது நேரங்களை வீணடிப்பதோ நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் நன்மை தரக்கூடியவை அல்ல. எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எதற்கும் நான் அடிமையாகி விடமாட்டேன் என்று தெளிவாக சொல்கிறார். எனவே நாம் வரக்கூடிய காலங்களிலே செல்போனை அளவாக அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்துவோம். மற்றும் நாம் கடவுளுடைய வார்த்தைக்கு இசைவாக வாழ்ந்து ஒரு கிறிஸ்தவ.